கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து அடுத்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு என்ன படிச்சிருக்கலாம், இதுக்கு என்ன தகுதி, இதுக்கு என்னென்ன நம்ம இந்த கொண்டு போகணும், எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆல் இன் ஆல் நான் சொல்கிறேன். இது என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு ஏற்கனவே இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து டொமஸ்டிக் பிரான்ச்சிலேருந்து போட்டிருந்தாங்க. அதில் நிறைய நண்பர்களுக்கு நம்ம கூட போட்டிருந்தோம். அதை வந்து நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதில் நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு இதில் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுவும் இது ஷார்ட் லிஸ்ட்டுங்கிறதே கிடையாது, உண்டு. ஆனால் நம்மளுக்கு எக்ஸாம் கண்டிப்பான முறையில் எழுத போகிறோம். இதுக்கு எவ்வளோ பே பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு நான் அந்த வீடியோ தெளிவாக சொல்லிடுவேன் நண்பா. இதை வந்து நீங்கள் நல்லா கவனிங்க. ஏன்னா நம்மளுக்கு கோஸ்ட் கார்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப்னு கூட சொல்லலாம். ஆல் இந்தியாவில் வரைக்கும் யாருனாலும் அப்ளை பண்ணலாம் நண்பா. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோன்னா, ஜாயின் இந்தியன் கோஸ்ட் கார்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. அதாவது ஜிடி மற்றும் டொமஸ்டிக் பிரான்ச்சிலேருந்து கேட்டிருக்காங்க. இது என்றைக்கு அப்ளை பண்ணுறதோட டேட் ஆரம்பிக்குன்னு பார்த்தோம்னா, 19 ஜான் 2021 லாஸ்ட் டேட். அதாவது 5 ஜான் 2021 தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. இது 19 ஜான் 2021ஓட கம்ப்ளீட் ஆகுது நண்பா. சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இது இன்னும் போலீஸோ ஆர்மியோ மாதிரி ஒரு 1 மந்த்து வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ளை பண்ணுற டேட்டு 1 வீக் தான். அதுவும் ஒரு 3 டேஸில் அப்ளை பண்ண பாருங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் நெட்வொர்க் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இதுக்கு என்ன படிச்சிருக்கணும், இல்லைன்னா இது என்னென்ன பொசிஷன் கேட்காங்க ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, இதுக்கு ஜிடியும் டொமஸ்டிக் பிரான்ச் இந்த ரெண்டே ரெண்டு தான் கேட்காங்க. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்த வரைக்கும், இது நீங்கள் ஜிடி நேவியில் ஜிடி அப்ளை பண்ணுறீங்கன்னா வெறும் +2 பாஸ் பண்ணியிருந்தால் போதும் நண்பா. இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸில் 60%, 70%, 80%ன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த தடவை பாஸ் பண்ணால் போதும் ஒன்று கேட்டிருக்காங்க. நல்ல அரிய வாய்ப்பு நண்பா. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து +2வில் வந்து கம்மியாக மார்க் பர்சன்டேஜ் வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ கரண்டில் நல்லா படிக்கிறவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம் நண்பா. அதுக்கப்புறம் டொமஸ்டிக் பிரான்ச்சாக இருக்கும். இது வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் +2வில் முக்கியமானு சொல்லணும், இது வந்து மேக்ஸ் ஃபிசிக்ஸ் எடுத்தவங்க மாத்திரம் தான் இது வந்து நீங்கள் எடுக்க முடியும். அப்படி இல்லைனா நீங்கள் டொமஸ்டிக் பிரான்ச்சில் 10th படிச்சிருந்தால் போதும், டொமஸ்டிக் பிரான்ச் அப்ளை பண்ணலாம். அப்புறம் இதுக்கு மினிமம் ஏஜ் என்னென்னு பார்த்தோன்னா 18லேருந்து 22 தான் நீங்கள் அப்ளை பண்ண தகுதி உடையவர்கள். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன டேட்டில் பிறந்திருக்குன்னு பார்த்தோம்னா, 1 ஆகஸ்ட் 99லேருந்து 31 ஜூலை 2003 வரைக்கும் பிறந்திருந்தீங்கன்னா ஜிடிக்கு எலிஜிபிள். அதே மாதிரி தான் நம்மளுக்கு 99 1 அக்டோபர் 99லேருந்து 30 செப்டம்பர் 2003 வரைக்கும் இருந்தீங்கன்னா டொமஸ்டிக் பிரான்ச்சுக்கு அக்செப்டபுள்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரிலாக்ஸேஷன் வேறு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 நல்ல ஒரு இது நண்பா. ஏன்னா upper age relaxation 5 years SC ST கேண்டிடேட்டுக்கு, 3 இயர்ஸுக்கு OBC கேண்டிடேட்டுக்கு, அதுவும் நான் கிரீமி லேயருக்குன்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணி பாருங்கள் நண்பா.
நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா வேகன்சி லிஸ்ட்டை வந்து நம்மளுக்கு ஒரு டேபிள் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஜிடிக்கு 114 வேக்கண்ட் எடுக்கிறாங்க. அதுவும் இடபிள்யூசி கேண்டிடேட்டுக்கு 33, ஓபிசிக்கு 83, எஸ்டிக்கு 7, எஸ்சிக்கு 23 கேட்டிருக்காங்க. டொமஸ்டிக் பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு 72, அதாவது மொத்தமாக. அதுக்கப்புறம் அதில் இடபிள்யூஎஸ்க்கு வந்து 6, 6, ஓபிசிக்கு வந்து 8 கேட்டிருக்காங்க. எஸ்டிக்கு 3, எஸ்சிக்கு 11ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதே போல் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லி கேட்டிருக்காங்க நண்பா. இதை செக் பண்ணி பாருங்கள். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 இருக்குது. என்னடா இவ்வளவான்னு நினச்சிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மி. இது ரெண்டே ரெண்டு ஸ்டேஜ் தான். இவங்க அதை ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதிகம்லாம் இல்லை நண்பா, நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதற்கான சிலபஸ், இதற்கான படிக்க என்னென்ன மெத்தடு, ஈஸி டு கிராக் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக ஒரு வீடியோ ப்ளேலிஸ்ட்டே போடுறேன். நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 1ஐ பொறுத்த வரைக்கும் ஜிடிக்கு நம்ம வெறும் எத்தனை வேக்கன்ட் கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாசிங் 1, ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் செப்பரேட்லி இன் கம்பல்சரின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லன்பா. நம்மளுக்கு என்ன படிக்கணுமோ அதை மட்டும் பார்த்தா போதும். மேக்ஸிமம் இதில் என்ன கேட்க போகிறாங்கன்னா 60 மார்க். நீங்கள் ஒருவேளை ஜிடிக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் நம்மளுக்கு ஃபிசிக்ஸு, மேக்ஸு, சயின்ஸ் இதை பற்றின ஒரு கொஸ்டின் மட்டும் தான் வரப்போகுது நண்பா. நீங்கள் ஃபிசிக்ஸு மேக்ஸில் மட்டும் நீங்கள் படிக்க முடியும். அதாவது என்னால் ஃபிசிக்ஸ் மேக்ஸ் எனக்கு தரவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் தேர்வாக வாய்ப்புகள் 100% இருக்குது நண்பா. அது மட்டும் இல்லை, இதுக்கு நீங்கள் மேக்ஸில் 25 மார்க், ஃபிசிக்ஸில் 25 மார்க் மட்டும் எழுதினால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நண்பா. ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணுற எக்ஸாமு கோஸ்ட் கார்டு ஏர்ஃபோர்ஸ் லெவலில் கஷ்டமாக இருக்காது நண்பா. கொஞ்சம் லைட்டான டிஃபிகல்ட்டாக இருக்கும் தவிர்த்து இது வந்து ரொம்ப டஃப்லாம் கிடையாது. உங்களுக்கு நான் ஈஸியாக மெத்தடில் போக போக உங்களுக்கு வீடியோவில் சொல்லித்தரேன். இதை பற்றின உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேணும்னா நம்ம கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் நண்பா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு கீழே கொடுக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து படித்து அப்ளை பண்ணுங்கள் நண்பா. ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1.6 கிலோமீட்டர் 7 மினிட்ஸில் முடிக்கணும். நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸின்னு கூட சொல்லலாம். 1.6 7, அதாவது பிசியில் நம்மளுக்கு போகிற மாதிரி தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. 20 ஸ்குவாடு, 10 புஷ்அப்ஸு. இதுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ் செப்பரேட்டாக நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம், பாருங்கள், பார்த்து அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இருந்து ஆரம்பித்தா கூட போதும். ஒரு வீட்டில் அட்லீஸ்ட் காலையிலேருந்து ஒரு ஜாகிங், ஒரு 10 புஷ்அப்பு இப்படி நீங்கள் ஆரம்பித்தா கூட போதும். 20 ஸ்குவாடு இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பித்தா கூட போதும். இதில் புல்லப்ஸ் கூட உங்களுக்கு கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொன்னாங்க, சார் எனக்கு 50 புஷ்அப்னால் நான் போடுறேன், ஆனால் புல்லப்பு ஒரு 5 கூட என்னால் வர முடியும்னு சொன்னீங்க நண்பா. அதனால் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இது வந்த Notification வந்த அன்றைக்கி உங்களுக்கு நான் இதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ தனியாக உங்களுக்கு நான் ஒன்று போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இதற்கு அடுத்தபடியாக என்னென்னு பார்த்தோம்னா, இது வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அது முக்கியமாக டேட்டு உங்கள் பாடியில் இருந்தால் நீங்கள் வந்து பெர்மனெண்ட் டேட்டுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் நண்பா, நீங்கள் அப்ளை பண்ண வேணாம், ஏன்னா வேஸ்ட்டாக தான் போகும் அவளோட அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இதில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க நண்பா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதாவது மெடிக்கல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இதில் நீங்கள் தேர்வாகிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஜாப் உங்களுக்கு உறுதி. இதற்கான ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தோம்னா இது வந்து 250 ரூபாய்ங்கிற ஃபீஸை நம்ம பே பண்ணி ஆகணும் நண்பா. 250 வந்து இதுக்கு வந்து சார்ஜ் எடுக்காங்க. இதுக்கு நம்ம 250 ரூபா பே பண்ணால் தான் இது அப்ளைபிள் ஆகும். இது இப்போ நீங்கள் கேட்பீங்க, போன தடவை எங்களுக்கு வந்து டொமஸ்டிக் பிரான்ச்சில் வந்து எங்களோட இது ஷார்ட் லிஸ்ட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்க நிறைய பேர். நண்பா, அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த தடவை ஷார்ட் லிஸ்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கப்பட்ச அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரம் வந்துடும் நண்பா. ஏன்னா ரெண்டு ஜிடி, டொமஸ்டிக் பிரான்ச், யான்ட்ரிக்கு இந்த மூணு இதுவுமே ஒன்று மார்ச் இல்லை மார்ச் எண்டுக்குள்ளே உங்களுக்கு இந்த Notification ஸ்டேஜ் 1 முடிஞ்சிடும். ஸோ ஜனவரியிலேருந்து படிக்க ஆரம்பித்தா கூட 3 மாதம் டைம், 2 மாதத்தில் நீங்கள் உட்காந்து ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படித்தாலும் போதும் நண்பா, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு ஈஸியாக பாஸ் பண்ணுற எல்லா மெத்தடையும் நான் வந்து நிறைய சொல்லித்தரேன் நண்பா. உங்களுக்கு ஈஸியாக கிளியர் பண்ணுற அத்தனை மெத்தடும் சொல்லித்தரேன். உங்களுக்கு கமெண்ட்டில் இதை பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதை பற்றின எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கோஸ்ட் கார்டில் பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியன்ஸ் பீப்புள் தான் அதிகம். நம்ம நாட்டில் உள்ளவங்க அதிகம் கம்மி தான் எப்போவுமே. ஏன்னா நம்ம நாட்டில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து இந்த கோஸ்ட் கார்டு, ஏர்ஃபோர்ஸ் ஆகட்டும் நிறைய ட்ரை பண்ண மாட்டேங்கிங்க. உங்களுக்கு இந்த முப்படையை பற்றி தெரிஞ்சுக்கிடணும், அதுக்காண்டி தான் நம்ம சேனலை ஓப்பன் பண்ண காரணமே. உங்களுக்கு இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார், நான் அந்த தடவை பிசி வந்து எக்ஸாம் வந்து நல்லா எழுதலை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அவர் இந்த மாதிரி டொமஸ்டிக் பிரான்ச் அப்ளை பண்ணலாம் 10th வச்சு, அவர் 10th தான் படிச்சிருங்கன்னு சொல்லியிருந்தார். அதுபோக உங்களுக்கு இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு ஜாப்புக்கும் 10th, 12th, minimum diploma, உங்களுக்கு டிகிரி எதுனாலும் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நண்பா. நம்மளோட நோக்கமே நம்ம நண்பர்கள் அத்தனை பேர் வேலையில் இருக்கணும். அதனால தான் அதான் நம்ம சேனலோட நோக்கமும் கூட. உங்களுக்கு ஹைட்டு, ஜஸ்ட்டு வெயிட்டு இதெல்லாம் ஹேரிங் கேட்டிருக்காங்க. இது நான் நல்லா உங்களுக்கு ஒரு தடவை சொல்லிடுறேன். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 157 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஏன்னா மற்ற எல்லா டிஃபென்ஸ் ஓரியண்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நம்மளுக்கு 160, 160க்கு மேலே தான் அப்போது தான் கேட்பாங்க. ஆனால் 157 சென்டிமீட்டருங்கிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து மினிமம் 5 சென்டிமீட்டர் விரிஞ்சால் போதும். இதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே புஷ்அப்ஸு இந்த ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ஈஸியாக 5 சென்டிமீட்டர் வந்துடும் நண்பா. உங்களுக்கு அதுக்கு ஒரு வீடியோஸே நான் போட்டிருக்கேன், தனியாக போட்டிருக்கேன் செப்பரேட்டாக. அதை அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். நம்மளோட பிளேலிஸ்ட் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் டொமஸ்டிக் பிரான்ச் எந்த பிரான்ச்சாக இருக்கட்டும், டிஃபென்ஸ் ஓரியன்ட் எல்லாத்தையும் நீங்கள் எல்லா எக்ஸாமையும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சேனலில் அப்படி வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணி போட்டிருக்கேன். வெயிட் வந்து பொறுத்த வரைக்கும் உங்கள் ஹைட்டை வந்து ஹைட்டோடையும் ஒரு நீங்கள் இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 150 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்கன்னா உங்களோட வெயிட்டு ஒரு 80 இல்லை 80 90 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். இதுபடி தான் கேட்டிருக்காங்க. ஹேரிங்கை பொறுத்த வரைக்கும், முடியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருந்தால் போதும், இல்லைன்னா பிளாக்காக இருந்தால் போதும்னு கேட்டிருக்காங்க. டேட்டு பெர்மனெண்ட் டேட்டு நான் சொன்ன மாதிரி தான் பெர்மனெண்ட் டேட்டு இருக்கக்கூடாது. ஸோ நண்பா பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கீழே Notification அட்டாச் பண்ணுறேன், படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றின எந்த ஒரு தகவல் இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து Notification நீங்கள் போட்ட உடனே உங்களுக்கு இமெயிலில் உடனே வந்து இதோட நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துடும். நீங்கள் இதை பற்றின மேலும் தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.